ஏடாது சிஷ்யா,
உங்களுக்கு ஆசனம் ஒரு ஆசனம் கொண்டு
ஆசனூர் பாலிக்கு பக்கத்தால இருக்கிறா.
இறங்கி பக்கத்தில் தான் அதை கொண்டு வந்து உட்காருங்க.
உக்காரணுமா?
ஆ
என்ன பண்ணும்?
வாங்க ஐயா, வணக்கம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எந்த கை காட்டுறாரு?
என்ன கையே? அதான் திருப்பி அதான் திருப்பி காட்டி விட்டுரு போ.
ஏண்டா வணக்கம் வணக்கம்டா.
யோ, என்ன சூத்து காட்டுற?
ஏண்டா இந்த பிராமணாருக்கு சொல்லுவா, பிராமணாருக்கு வலது கையில அக்னி குண்டம் இருக்கு, குண்டம் இருக்கு.
ஆ அக்னி அதை தூக்குனா ஆ
கையெடுத்துன்னு வச்சுக்கோ, உன் குடும்பம் குட்டி ஹில்தரா போயிட்டா பத்தி எரிஞ்சிரு.
பச்சை வச்சிருமா?
ஆம்டா இம்டா.
அதை தூக்க முடியா?
ஆனால் தான் இந்த கையை தூக்கிறது.
ஆசீர்வாதா?
ஆசீர்வதிக்கிறேன்.
இது என்ன சூத்து கை?
நன்னாரா இதை ஆண்டவன் படைச்சது அது அதுக்கு ஒரு வேலை.
ஆ ஆ
இந்த கைக்கு என்ன வேலை?
அதான் கொழுப்பியா கொடுக்க மாட்டியா?
ஆனால் இந்த கை செய்யாத அயோக்கியத்தனமே இல்லை.
எப்படி?
பொய் கையெழுத்து போறது இந்த கை தான், பொய் பாட்டில் கையெழுத்து போறது இந்த கை தான், ஒருத்தனை அடிக்க போறது இந்த கை தான்.
ஆ செஞ்சிருக்கியா? இந்த வேலை செஞ்சிருக்கிறியா?
நீ இந்த மனுஷன் எல்லாத்துக்குமே செஞ்சிருக்கான்.
ஓஹோ,
அதுக்காக ஆண்டவன் படைக்கப்பட்டது இந்த கை.
இந்த கை
இந்த கை சுத்தம் செய்யறது இந்த கை. ஒருத்தன்ட்ட போய் கடன் கேட்குதா, உன்னை அடிக்க இந்த கை போதா, கையெழுத்து போட போது இந்த கைதா.
கிடையாது, வராது. எனக்கு ஒரு இதான் வரும்.
புண்ணியம் செஞ்ச கை இந்த கை தான்.
ஆ
ஆமாண்டா, இல்லைன்னா நாரி போகும் கைத.
ஓ, இப்போ அந்த கை வருமா வராதா?
இந்த கை வரணுமா?
ஆ
சரி, நல்லாடுறா நன்னாடுறா நன்னாரு. சிஷியா, இதை எடுத்துக்கொண்டு வரு.
ஓ
இது இருக்குடா நமக்கு. நான்கு வரத்தார் அந்தருக்கே சமூகமாக வந்தேனே.
ஆமாங்க.
நான் யார், என் பெயர் என்ன, எதுக்காக இன்னைக்கு வந்தோம், இன்னைக்கு எவன் கதையை முடிக்க போறேன்?
யாரு, என்ன வந்த, முடிக்க போற, எவன் வீட்டுல கோலை விட போற?
கோலம் இல்லடா, கோல் சொல்ல போறேன்.
எதை விடுறியோ கோலை விடு, கோலை விடு, இல்லைன்னா பூ.
ஏய், நாரத கழகன் நன்மையும் புரியும். ஏய்,
ஏய், அவர் எதே விடுறாரு, இல்லை ஏதோ பூ போய் கொடுக்குறாரு, பூக்காரம்மாவுக்கு எதை விட்டுமே
போ கொண்டு விட்டுட்டோம் போ.
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஏன்டா பிஞ்சிலே கெட்டி நெட்டுண்டு போற?
வரவே வராது. அப்புறம் பொண்ணு மாதிரி பிள்ளை மாதிரி பையதாயா உன் கூட சேர்ந்தா
எல்லாமே அதுதான் வருங்கிறியா?
அப்படிதான் வரும்.
சரி, அது ஓட்டம். நான் யார் என்று தெரியுமா?
ஐயா, அருகாமல் நிற்கிறேன் நானு, எனக்கு தெரியும்.
இதை தெரிவிக்கிறேன். ஆமா,
இவன் சொல்லுங்க.
தெரிவிக்கிறேன் கேட்டீங்களா? பெரியோர் நானே.
கையில் கொண்டேன்.
நான் நாரத மக பெரியோர் நானே.
நாடிய கலகம் தேடிய நாரத பெரியோர் இங்க வந்தேன். நான் நாரத முனி என்றாரே நாரதன் பேரந்தானே. நாரத முனி என்றாரே நாரதன் பேரந்தானே. மேவிய உலகம் எல்லாம் சிஷியா சத்தியலோகத்தை வாசனாகிய சதுர்முக பிரம்மதேவனுக்கும் தாயாகிய சாரதம்பாளுக்கும் குழந்தையாக ஜனித்த என் பெயரோ நாரத மகாமுனிவர்.
ஓ ஆ பிரம்மதேவனுக்கும் ஆமா ஆஹா நாங்கள் தான் நாரத மகாமுனிவர். தெரிஞ்சுக்கணும் ஐயா.
என்ன
நாரத மகா பெரியோர்.
சப்தேழு உலகம், கீழே 7 உலகம், மேலே 7, ஈரேழு 14 உலகத்தை ஒரு நொடிக்குள்
ஆஹா ஏழு ஏழு உலகத்தை ஒரு நொடிக்குள்
நூலேணி வழியாகத்தானே சுற்றி வரக்கூடிய நாரத பிரம்மன்.
வரக்கூடிய தெரிஞ்சுட்டேங்க.
நாரத பிரம்மன் இன்னைக்கு நாரையூருக்கு போகலான்னு இருக்கேன்.
ம்
எதுக்கு?
எந்த புத்தி போனாலும் உன் கந்த புத்தி போவாத.
ஏன்
ஏயா நாரையூர்ல உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
நாரையூர்ல அநேக பேர சொந்தக்காரன் இருக்காங்க, அங்க போகலான்னு இருக்கேன்.
ஆ.
உனக்கு ஏன் கோவம் வருது?
தாராளமா.
ஓ என் வீட்டை பக்கம் போவாத.
உன் கூட அந்த பெருமா கோயிலுக்கு பின்னாடி தானே.
ஆமா ஆமா.
என் பொண்டாட்டி விளக்காம தந்து நிற்கிறாங்க.
எதுக்கு வந்தா கூட்டி விட்டு உட்கார வைக்கலாம்னா?
ஆமா இல்லையா, வந்தா ரெண்டு போட சொல்லுங்க.
டேய் போடா முட்டா, அப்படிலாம் செய்யாது.
ஆ ஏயா ஆ ஆ ஆ
நான் அங்க போகலடா. சரி, இன்றைய என் பேர் நாரத பிரம்மன் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ எங்கேயா போய் விட்ற கோலை என் வீட்டில் விட்றாங்கிற உன்னை சும்மா விடுறேன் என் பொண்டாட்டி.
நான் எப்படி பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன் தெரியுமா?
ஏய்யா எங்க போறியோ அங்கே மட்டும் போனீங்க சரியா?
நான் வந்தா வீட்டில் பிறந்து வளர்ந்தேன் குழந்தையாக.
சொல்லுங்க பாப்போம்.
நான் வந்தா வீட்டில் பிறந்து வளர்ந்தேன் குழந்தையாக.